வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தூத்துக்குடி சென்னை முத்துநகர் எக்ஸ்பிரஸ் ரயில் சேவை மதுரை தூத்துக்குடி இடையே தற்காலிகமாக நிறுத்தப்பட்டது. இந்த ரயில் மதுரை சென்னை இடையே இயக்கப்படுகிறது. இதன்படி மதுரையிலிருந்து இரவு பதினோரு மணிக்கு புறப்பட்டு சென்னை செல்லும். தூத்துக்குடி திருநெல்வேலி இடையே பயணிகள் ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. மைசூர் தூத்துக்குடி ரயில் சேவை தொடங்கியது. தூத்துக்குடிக்கு காலை பதினொன்று முப்பது மணிக்கு வரும் ரயில் மாலை ஐந்து ஐந்து மணிக்கு மைசூர் புறப்பட்டு செல்லும். ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி விழாவின் பகல் பத்து ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. நம்பெருமாள் முத்து கிரீடம், முத்து கலிங்கு உள்ளிட்ட முத்து ஆபரண அலங்காரத்தில் மூலஸ்தானத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து திருமங்கை ஆழ்வாரின் பாசுரங்களை கேட்டருளி அர்ஜுன மண்டபத்தில் ஆழ்வார்களுடன் எழுந்தருளினார். பக்தர்கள் ரெங்கா ரெங்கா என கோஷமிட்டு தரிசனம் செய்தனர். வரும் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நான்கு மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பு நடக்கிறது. நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே ஏலமண்ணா பெருங்கரை பகுதிகளில் கடந்த இரண்டு வாரங்களாக சிறுத்தை முகாமிட்டுள்ளது. ஆடு, மாடு, கோழி, நாய்களை வேட்டையாடி வருகிறது. ஏலமண்ணா குடியிருப்பு பகுதிகளில் நடந்து சென்ற சிறுத்தை அரசு பள்ளி வளாகத்தில் படுத்து ஓய்வெடுத்தது. இன்று காலை பழங்குடி கிராமத்தை சேர்ந்த சரிதா வீட்டு கதவை திறந்தார். அப்போது வாசலில் படுத்திருந்த சிறுத்தை அவரை தாக்கியுள்ளது. அதில் சரிதாவின் கழுத்து, கைகளில் காயம் ஏற்பட்டது. வீட்டில் உள்ளவர்கள் சத்தம் போட்டதால் சிறுத்தை அங்கிருந்து தப்பி ஓடியது. வனத்துறையினர் சரிதாவை மீட்டு ஊட்டி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றனர். அதே பகுதியில் மேலும் இருவரை சிறுத்தை தாக்கியது. சிறுத்தையை கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குடியிருப்பு வாசிகள் வலியுறுத்தினர். கேரளாவில் புதிய வகை கோவிட் தொற்று பரவி வருகிறது. கேரள சுகாதாரத்துறை முகக்கவசம் அணிய அறிவுறுத்தியுள்ளது. சுற்றுலா பயணிகள் மற்றும் காய்கறி பால் வாகனங்கள் தினமும் நூற்றுக்கணக்கில் கேரளாவிற்கும் தமிழகத்திற்கும் இடையே செல்கின்றன.
அரையாண்டு தேர்வு மற்றும் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு விடுமுறை தொடங்க இருப்பதால் போடி நாயக்கனூர் வழியே கேரளா சென்று வரும் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை அதிகரிக்கும். எனவே கோவிட் பரவலை தடுக்கும் வகையில் கேரளாவில் இருந்து வரும் வாகனங்களை தமிழக சுகாதாரத்துறை மூலம் பரிசோதனை செய்ய வேண்டும். இதற்காக போடியில் செக் போஸ்ட் அமைக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் அருகே உள்ள அகரம் பகுதியைச் சேர்ந்தவர் திருமுருகன், வயது நாற்பத்தி ஐந்து. இவர் தனது பதிமூன்று வயது மகனுடன் கூடப்பாக்கம் பகுதியில் பால் வாங்கிக் கொண்டு டூவீலரில் வீட்டுக்கு சென்றார். வில்லியனூர் பத்துக்கண்ணு சாலையில் சென்றபோது எதிரே வேகமாக வந்த கார் டூவீலர் மீது மோதியது. இதில் படுகாயமடைந்த திருமுருகன் ஸ்பாட்டிலேயே பலியானார். அவரது மகனை தனியார் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். அங்கு இறந்தான். வில்லியனூர் போலீசார் விசாரிக்கின்றனர். தஞ்சை புதிய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ் சிங்கப்பூரில் இன்ஜினியராக உள்ளார். இவருடைய மனைவி கீதா அரசு பள்ளி ஆசிரியை. வீட்டை பூட்டிவிட்டு கீதா பள்ளிக்கு சென்றார். கீதாவின் மகள் பள்ளியிலிருந்து மாலை வீடு திரும்பினார். வீட்டின் முன்பக்க கதவின் பூட்டு உடைக்கப்பட்டு வீடு திறந்து கிடந்தது. இதுகுறித்து கீதாவுக்கு தகவல் கூறினார். அவர் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது பீரோவை உடைத்து நாற்பது பவுன் மற்றும் பத்தாயிரம் ரூபாய் கொள்ளை போனது தெரிந்தது. போலீசார் விசாரிக்கின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் டு திருவொற்றியூர் செல்லும் சாலை குண்டும் குழியுமாக காட்சியளிக்கிறது. பள்ளங்களில் எம்சாண்ட் மண்ணை கொட்டி தற்காலிகமாக நிரப்பினர். மழை நின்றதால் இப்பொழுது புழுதி பறக்கிறது. வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைகின்றனர். வணிகர் சங்கம், குடியிருப்பு நல சங்கம் சார்பில் இன்று நெடுஞ்சாலைத்துறையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடந்தது. அங்கு வந்த பொன்னேரி எம்எல்ஏ துரை சந்திரசேகர் புதிய ரோடு போட பதினாறு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது, ஒரு மாதத்திற்குள் பணி முடிக்கப்படும் என்று உறுதியளித்தார். அதுவரை புழுதி பறக்காமல் இருக்க அவ்வப்போது லாரிகள் மூலம் தண்ணீர் தெளிக்கப்படும் என்று கூறினார். இதை ஏற்று போராட்டம் கைவிடப்பட்டது. ஒரு மாதத்திற்குள் ரோடு போடாவிட்டால் கடையடைப்பு போராட்டம் நடத்தப்படும் என்று மக்கள் எச்சரித்தனர்.
எங்க போச்சு, எங்க போச்சு தார் சாலை எங்க போச்சு? நடத்த முடியல, குடும்பம் நடத்த முடியல, உண்ண கூட முடியல. தமிழக கனரக வாகனங்கள் ஆயிரக்கணக்கில் கனரக வாகன சாலையை சீர்படுத்த, சாலையை சீர்படுத்த, சீர்படுத்து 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 நெடுஞ்சாலையை உடனடியாக, நெடுஞ்சாலையை உடனடியாக உண்ண கூட முடியல. தமிழக அரசு தமிழ் தடுத்து நிறுத்த வக்கில்லாத நெடுஞ்சாலைத்துறையை நெடுஞ்சாலை.
நெடுஞ்சாலை துறை எங்க போச்சு, எங்க போச்சு தார் சாலை எங்க போச்சு?
நெல்லை மாநகராட்சியில் பாதாள சாக்கடை அடைப்புகளை சரி செய்ய நான்கு கேம்ஜெட் லாரிகள் உள்ளது. இப்பணி தனியார் கான்ட்ராக்ட் மூலம் நடக்கிறது. கான்ட்ராக்டருக்கு ஒப்பந்த தொகை வழங்கவில்லை. ஒன்பது மாத சம்பள பாக்கி கேட்டு ஒப்பந்த ஊழியர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டுள்ளனர். நெல்லையில் தற்பொழுது மழை பெய்து ஓய்ந்த நிலையில் ரோட்டில் ஆங்காங்கே சாக்கடை கழிவுநீர் தேங்கி கிடப்பதால் நோய் தொற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வெள்ளத்திற்கு பிறகு நோய் பரவாமல் தடுக்க வேண்டிய மாநகராட்சியின் மெத்தன போக்கால் சுகாதார கேடு ஏற்பட்டுள்ளது. கோவை கணபதி டெக்ஸ்டூல் பாலம் லட்சுமிபுரம் பகுதியில் தனியார் வங்கி உள்ளது. கடந்த பதினாறாம் தேதி வங்கியில் கொள்ளை முயற்சி நடந்தது. பாதுகாப்பு இரும்பு பெட்டகத்தை உடைக்க முடியாததால் கொள்ளையன் வெறுங்கையுடன் திரும்பினான். கொள்ளை முயற்சி குறித்து மேலாளர் பாலாஜி போலீசில் புகார் கூறினார். இரண்டு தனிப்படைகள் அமைத்து கொள்ளையனை போலீசார் தேடினர். இவ்வழக்கில் நியூ சித்தாபுதூரை சேர்ந்த கொள்ளையன் மரியா அமுதன் சௌரிமுத்து வயது முப்பத்தி ஏழு என்பவன் கைது செய்யப்பட்டான். போலீசார் கூறுகையில், கொள்ளையன் சௌரிமுத்து ஜி பி சிக்னல் அருகே கம்ப்யூட்டர் சென்டர் நடத்தி வந்தான். இவனது மனைவி தனியார் பள்ளி ஆசிரியை. சவரிமுத்து மீது சரவணம்பட்டி போலீஸ் ஸ்டேஷனில் திருட்டு வழக்கு நிலுவையில் உள்ளது. சில நாட்களுக்கு முன் சௌரிமுத்து கொள்ளை முயற்சி நடத்த வங்கியில் நகை கடன் பெற சென்றான். கடன் பெறுவதில் தகராறு ஏற்பட்டது. இதனால் வங்கி ஊழியர்களை பழிவாங்கும் நோக்கில் வங்கியில் கொள்ளையடிக்க திட்டமிட்டான். இதன்படி கடந்த பதினாறாம் தேதி இரவு வங்கியின் கதவுகளை உடைத்து உள்ளே புகுந்தான். பாதுகாப்பு இரும்பு பெட்டகத்தை உடைக்க முடியாததால் ஏமாற்றத்துடன் திரும்பினான். கொள்ளை முயற்சி கைகூடாததால் வங்கியில் இருந்த பல லட்சம் மற்றும் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள நகைகள் கொள்ளை போகாமல் தப்பியதாக போலீசார் கூறினர். அடுத்த மாதம் வங்கியை வேறு இடத்திற்கு மாற்றம் செய்ய நிர்வாகம் முடிவு செய்திருந்த நிலையில் இந்த கொள்ளை முயற்சி நடந்துள்ளது. இந்த கொள்ளை முயற்சியில் சவரிமுத்துவுக்கு வேறு யாரும் உதவினார்களா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சென்னை கன்னிகாபுரம் ரயில்வே டிராக் அருகே இளைஞர் சடலம் கிடப்பதாக புளியந்தோப்பு போலீசாருக்கு தகவல் வந்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சடலத்தை கைப்பற்றினர். கழுத்து மற்றும் உடல் பகுதியில் பலத்த காயங்கள் இருந்தன. இளைஞர் கொலை செய்யப்பட்டது உறுதியானது. பிரேத பரிசோதனைக்காக ஸ்டான்லி மருத்துவமனைக்கு சடலத்தை அனுப்பி வைத்தனர். கொலை செய்யப்பட்டவர் புளியந்தோப்பு பி எஸ் மூர்த்தி நகர் பகுதியைச் சேர்ந்த சீனு என்கின்ற சீனிவாசன், வயது இருபத்தி மூன்று என்பது தெரியவந்தது. சீனு மீது மூன்று திருட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. நேற்று மாலை இந்த கொலை நடந்திருக்கலாம் என்றும் மது அருந்தும் போது சக நண்பர்களை தீர்த்து கட்டியிருக்கலாம் என்றும் போலீசார் சந்தேகிக்கின்றனர். விசாரணை தொடர்கிறது.
திருச்சி மாவட்டம் லால்குடி சிறுமயங்குடி அரசு தொடக்கப்பள்ளியில் சிறுவர் சிறுமியருக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. சிறிது நேரத்தில் பத்தொன்பது சிறுவர் சிறுமியருக்கு வயிற்று ஒவ்வாமை ஏற்பட்டு மயக்கமடைந்தனர். வயிற்று வலி தாங்க முடியாமல் சிறுவன் ஒருவன் துடித்தான். பத்தொன்பது பேரையும் லால்குடி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். மருத்துவ இணை இயக்குநர் லட்சுமி ஹாஸ்பிட்டல் சென்று விசாரணை நடத்தினார். புதுச்சேரியில் நடந்த அரசு விழாவில் முதல்வர் ரங்கசாமி கலந்து கொண்டார். அவர் பேசுகையில் அரசு நலத்திட்டங்கள் மக்களிடம் கொண்டு செல்வதில் அதிகாரிகள் செயல்பாடு திருப்தியாக இல்லை என குற்றம் சுமத்தினார். இதுகுறித்து அதிமுக செயலாளர் அன்பழகன் செய்தியாளர்களிடம் பேசினார்.
நம்மளுடைய புதுச்சேரி மாநிலத்துடைய முதலமைச்சர் அவர்கள் அரசு அதிகாரிகளுடைய செயல்பாடு, அரசு அதிகாரிகளுடைய மெத்தனம், சரியான திட்டமிடுதல் இல்லாத நிலை, மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களுக்கு, மக்கள் நலன் சார்ந்த நீண்டகால பயனளிக்கும் திட்டங்களுக்கு அரசு அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு இல்லாமை போன்ற பல்வேறு பிரச்சனைகள் குறித்து. அப்ப இது வந்து புதுச்சேரி மாநிலத்தில் அதிகார போட்டி நடக்கலையா? எப்ப பார்த்தாலும் நாங்க வந்து அண்ணன் தங்கை, என்ன அண்ணன் தங்கை உறவு? அண்ணன் தங்கை உறவு தான் இல்லைன்றாரு மாண்பு முதலமைச்சர். மறைமுகமா சொல்றாரு. எல்லாத்துக்குமே துறை ரீதியான வந்து வந்து செக்ரட்டரிகளும் தலைமைச் செயலாளரும் சரியான முறையில் செயல்படுத்த கிடையாது. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல இருக்கின்ற பிசிஎஸ் ஆபீசர்களை கூப்பிட்டு அவங்க மிரட்டுறாங்க, நீ பென்ஷன் வாங்க மாட்டேன்னு சொல்றாங்க. ஒரு சில ஐஏஎஸ் அதிகாரிகள் சில பிசிஎஸ் ஆபீசரை கூப்பிட்டு இந்த திட்டத்தை நீ செயல்படுத்தினா இதுல வந்து தப்பு இருக்குது, இந்த திட்டத்தை நீ செயல்படுத்தினா ஜெயிலுக்கு போயிடுவேன், உனக்கு பென்ஷன் வராதுன்றாங்க. ஏன் அதை வந்து வந்து துறை ரீதியாக வந்து அந்த அமைச்சர்கிட்டே சொல்லலாம், மாண்பு முதலமைச்சர்கிட்ட சொல்லலாம். என்ன நீ புதுச்சேரி மாநிலத்தில் என்ன நடக்குதுன்னே தெரியல. ஆனா இப்ப வந்து இப்ப பாத்தீங்கன்னா முதலமைச்சர் பல குற்றச்சாட்டுகளை சொல்றாரு. லேப்டாப்புக்கு எங்களை வாங்க விட மாட்டாங்கன்றாரு, என்னென்ன திட்டத்தெல்லாம் சொல்றாரு, இந்த திட்டத்தெல்லாம் என்னால் செயல்படுத்த முடியல அப்படின்றாரு. அவர் சொல்லத்தெல்லாம் அவர் அவர் வந்து சொல்லத்தெல்லாம் உண்மையா இருந்ததுன்னா அவர் வந்து புதுச்சேரி மாநிலத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர். முதலமைச்சர் என்பவர் மக்களுக்கான திட்டங்களை ஒரு தீட்டி அதை செயல்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கிறவர். வாக்களித்த மக்கள் வந்து ஒரு சில திட்டத்தினுடைய பயன் மக்களை சென்றடையலைன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் தான் கேள்வி கேட்பாங்க. அப்போ அவருடைய பணியில வந்து நீங்க வந்து வேண்டுமென்றே பல பிரச்சனைகளை வந்து நீங்க தடைக்கற்கள் ஏற்படுத்துவதாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பகிரங்கமாக குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த அம்மா என்ன சொல்றாங்க, எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஆளுநரும் முதலமைச்சரும் நாங்க வந்து உட்காந்து பேசினா பிரச்சனை தீர்ந்துன்றீங்க. பேசுங்க, முதலமைச்சரை கூப்பிடுங்க. நீங்க ஏன்னா வந்து அரசு விழாவில் இப்படி பேசுனீங்க, என்ன பிரச்சனை? கரெக்டாக தானே போயிடுக்குது, எல்லாருக்கும் சரிசமமாக தானே போயிடுக்குது. ஏதாவது பிரச்சனை இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கன்னு கேளுங்க. அவர் சொல்லுவார் இல்லையா, இந்தந்த அதிகாரிகள் இவ்வளோ செய்கிறாங்கன்னு சொல்லி. என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதை வந்து முதல்ல வந்து துணைநிலை ஆளுநர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தெளிவுபடுத்தணும். முதலமைச்சருடைய அரசு விழாவில் முதலமைச்சருடைய மனக்குமுறலை அவர் வந்து வந்து வெளிப்படுத்தின அத்தனை கருத்துக்களையும் புகாராக எடுத்துக்கொண்டு துணைநிலை ஆளுநர் அவர்கள் இதற்கெல்லாம் பதிலளிக்க வேண்டும்.
தேனி மாவட்டம் முல்லை பெரியாறு அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர் மழை பெய்து வருகிறது. நீர்வரத்து வினாடிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று கன அடியாக உள்ளது. நீர் வெளியேற்றம் வினாடிக்கு முன்னூறு கன அடி. அணையின் மொத்த நீர்மட்டம் நூற்று ஐம்பத்தி இரண்டு அடி. எனினும் நூற்று நாற்பத்தி இரண்டு அடி வரை மட்டுமே தண்ணீர் தேக்க இயலும். தொடர் மழையால் அணையின் நீர்மட்டம் நூற்று நாற்பது அடியை தொட்டது. இதையடுத்து முல்லைப் பெரியாற்றின் கரையோர பகுதிகளான இடுக்கி மாவட்டம் வல்லக்கடவு, வண்டிப்பெரியாறு, சம்பாத்துக்கடவு உள்ளிட்ட பகுதிகளுக்கு தமிழக பொதுப்பணித்துறையினர் முதற்கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்தனர். பல்லாவரம் மறைமலை அடிகளார் பள்ளியில் விலையில்லா சைக்கிள் வழங்கும் திட்டத்தை அமைச்சர் அன்பரசன் துவக்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பொன்முடி தீர்ப்பு குறித்து சர்ச்சை கருத்தை கூறினார்.
பழிவாங்குற நோக்கோடு இன்னைக்கு மத்திய அரசு செய்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதான் அதான் உண்மை. இன்னைக்கு திமுக ஆட்சி இன்னைக்கு மத்திய அரசுக்கு சொப்ப சொப்ப சமமாக இருக்கிற ஆட்சி. இன்னைக்கு வந்து அவங்களுடைய கொள்கைக்கு எதிராக இன்னைக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அது மக்கள் விரோதமாக நடைபெறுகிற அந்த திட்டங்களை கொண்டு வந்தால் அதை எதிர்க்கிற அரசாக நம்முடைய அரசு, குறிப்பாக நம்முடைய மாண்பு முதல்வர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதை பொறுத்து கொள்ள முடியாத மத்தியில் இருக்கிற ஆட்சி இன்றைக்கு வேண்டுமென்று திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர்கள் ஒரு பக்கம் கவர்னர் வச்சு வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஒரு பக்கம் இது மாதிரி ரெய்டெலாம் பண்ணி பழிவாங்குற போக்கில் இன்றைக்கு மத்திய அரசு ஈடுபடுகிறது. அது பொதுமக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிந்து கொண்டிருக்கிறது.
இந்த நீதிமன்றம் தான் தீர்ப்பு வழங்கியிருக்கு. நீதிமன்றம் வந்து ஆளும் பாஜகவுடைய அரசுக்கு சாதகமா செயல்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
நீதிமன்றமே இன்னைக்கு அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. நீதிமன்றமே அவங்க நினைக்க அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது, அவங்க நினைக்கிறதா இன்னைக்கு நடக்கும் நாட்டில்.